கட்டாயம் கட்டாயம்.
அதுக்கப்புறம் என்ன சொல்றது, நல்லா உங்களுடைய முகம் எனக்கு ஒவ்வொரு கஷ்டமான நேரத்திலயும் வந்துகிட்டே போய்கிட்டே இருக்குது, எல்லா இடங்களையும் தெரியுது. ஆஹ் ரொம்ப ஒரு இப்ப விளக்கு முன்னாடி உட்காந்து எந்திரிக்கும் போது கூட எனக்கு உங்க முகம் தான் தெரியுது. அதாவது ஒரு ஆன்மா வந்து எனக்கு எப்பவுமே பக்கத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கு, ஆஹ் அதை பண்ணு, நல்லா இரு, ஓகே. மனசு நிம்மதியா இருக்குதுங்க, மனசு ரொம்ப நிம்மதியா இருக்குது. இவ்வளவு நாளா சில விஷயங்கள் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கும் போது வந்து ஆஹ் என்னடா சரி நம்ம வந்து சாமி கோவிலுக்கு போல அந்த இதெல்லாம் தாண்டி இப்ப டெய்லியுமே ஒரு நிறைவு இருக்குதுங்கய்யா.
சரி
ஆமாங்க இருக்கு. அதான் நீங்க இப்ப அனுபவிக்கலாம்னு சொன்னதை வந்து கொஞ்சம் உணர முடியுதுங்கய்யா.
சரி
எதுக்கு இந்த மரணமில்லா பெருவாள் இறந்துதான் கிடையாது, இந்த நொடி பொழுது அனுபவிக்கலாம்னு சொன்னது வந்து இப்ப எனக்கு என்னமோ சில நேரங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் உணர முடியுதுங்க.
ஐயா, இது உண்மையா? ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நீங்க எல்லாமே ரொம்ப ரியலிஸ்டிக்கா ஒரு பொருளை தொடும் போது ஒரு வெளியே தொடுறீங்க, வெளியே இருக்குல்ல காலியா, அதை கூட கை வச்சா என் மேல அந்த அந்த உள்ள அணுக்கூட்டு என் கை போட்டுன்ற மாதிரி தொடுங்க, இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமாங்கய்யா. சரிங்கய்யா.
வெளியில கை வைக்கும் போது எல்லாம் உள்ள ஃபுல்லாமே அணுக்கூட்டின் தன்மை, சிவபெருமான் நடனம், அந்த ஏக்கம்லாம் வெளியே இருக்குது.
ஆ ஆ ஆ சரிங்கய்யா.
வெளியில அதுல கை வைக்கும் போது அந்த உணர்வோட தொடுங்க.
ஆ ஆ சரிங்கய்யா.
டச் பண்ண ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை நீங்க.
ம் ம் சரிங்கய்யா சரிங்கய்யா சரிங்கய்யா.
ஆமா, இதெல்லாமே கட்டாயம் சாத்தியப்படும். ஏன்னா எனக்குள்ள இப்ப சொல்லுது, ஏன் போற டச் பண்ணி எல்லாத்தையும் டச் ஆகும் பாரு அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஓ சரிங்கய்யா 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 சரிங்கய்யா.
அந்த அளவுக்கு உள்ள உணர்வு அது. அதனால சொல்றேன், அதனால அந்த உணர்வு நுட்பமாகறதுக்கு காரணம் இதுதான். உணர்வு நுட்பமா எல்லா ஜட பொருளுக்கே உயிர் இருக்குதுன்னும் போது உயிரை உருவாக்குற அந்த வெளிக்கு அந்த உயிர் இருக்குதா இல்லையா, அதுல அப்ப அந்த வெளியில என்னென்ன நடக்குதுன்றத என் கையில டச் பண்ண நம்மளால பண்ண முடியாது, பார்க்க முடியாது, உணர முடியாது.
கண்டிப்பா. ஆமா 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 ஆமா
ஹண்ட்ரட் பர்சன்ட் உணர முடியும். எனக்கு மேல உன்னால சொல்றேன், நீங்க அதை ட்ரை பண்ணா அதுவும் நடக்கும். வெளியில எல்லாம் நீங்க பார்க்கும் போது கொஞ்சம் நல்லா உத்து பாருங்க, நிறைய நிகழ்வு உங்களால பார்க்க முடியும்.
கண்டிப்பாங்க. ஆஹ் அதை தாண்டிங்கய்யா எனக்கு உள்ளுணர்வுல வந்து இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன ஒரு உள்ளுணர்வுல ஏற்பட்டுச்சுன்னா, எனக்கு அப்படியே நீங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு, நான் வந்து தூங்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
எனக்கு அந்த நேரம் வந்து என்ன சொல்லுதுன்னா, இப்போ மகரிஷி ஐயா இருக்காங்க, பரஞ்சோதி பாபா இருக்காங்க, வள்ளல் பெருமானார் இருக்காங்க.
ம் ம்
நீங்க அன்னைக்கு எனக்கு ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது கூட ஐயாலாம் இருக்கும்போது சில பேர் கடை விரித்தார் கொள்வார் இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க என்கிட்ட அன்னைக்கு நீங்களும் அப்போ இருந்துமே யாரும் கேட்கலாமா, அப்போ வந்து ஐயா சொல்லி யாரும் கேட்கல அப்படின்னு சொல்லும் போது இப்ப ஏதோ ஒரு நமக்கு ஆயிரம் நடக்கலாம், இது பெரிய பொக்கிஷம் மாதிரி நான் இருக்கேன்பா உங்களுக்கு, நான் இருக்கேன் அப்படின்னு அந்த உங்க முகம் இப்ப இருந்துகிட்டு இப்ப நான் இருக்கேன், இந்த ஜெனரேஷனுக்கு நான் இருக்கிறேன்.
ம் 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 ம்
ஆஹ் அப்ப நீங்க வந்து அதை அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு நமக்கு ஒரு கடவுளுடைய அருள் வந்து பக்கத்துல இருக்கிற மாதிரி ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்தது. ஏன்னா இந்த பிறவியில வந்து உங்ககிட்ட பேசி நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்றது நம்ம கூட கையை பிடிக்கிறதுக்கு இப்போ ஒரு ஆள் இருக்குன்னு நினைக்கிறப்ப அப்படியே மனசுக்குள்ள அவ்வளவு ஒரு இரவு பொழுதுல எனக்கு அவ்வளவு ஒரு உடம்பே புத்துணர்ச்சியா ஒரு ஆனந்தமா இருந்ததுங்கய்யா.
ம்
ஒரு சோர்வு இல்லாம இன்னைக்கு இத்தனைக்கும் அன்னைக்கு அவ்வளவு வேலை பார்த்துட்டு வந்து படுத்திருக்கேன், எனக்கு இதுதான் மைண்ட்ல ஓடுது, உடம்பே ஒரு புத்துணர்ச்சியா இருக்குதுங்க அப்படியே நல்லா.
ம் ம்
ஆஹ் ரொம்ப ஒரு சந்தோஷங்க. இந்த காலத்துல நாங்க உங்க கூட இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்ல ஒரு
இவ்வளவு நாளா எவ்வளவோ ஸ்பீச் கேட்டதுக்கு நீங்க பேசுனது இப்ப அப்படியே மனசெல்லாம் உடைச்சு எரிஞ்சிட்டீங்க.
உணர்ச்சி எரிஞ்சிட்டு. இப்பெல்லாம் வந்து சில சந்தேகம் உங்ககிட்ட கேட்பேன், இப்பெல்லாம் வந்து அந்த சந்தேகத்துக்கு அப்படியே உங்க முகம் வந்துட்டு எனக்கு அப்படியே பதில் கொடுத்துருது, அவ்வளவுதான். இதான் உண்மை, அவ்வளவுதான். எனக்குள்ள ஒரு கேள்வி வருது, ஐயாவே நீங்க உங்க ஸ்டைல்லயே அப்படி மனசுக்குள்ள அந்த பதில் வருது, அப்படியே அந்த வார்த்தை வந்து உங்க ஸ்டைல்லயே வருது பேசுற மாதிரி. ஏன்னா நீங்க பேசுற கருத்து கேட்கறோமா, நிறைய இடங்கள்ல இப்ப சில பேர் அவங்களாவே கேட்டுறாங்க அந்த கருத்தெல்லாம். அதுக்கு நீங்க பதில் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் எனக்கு சில நேரங்கள்ல சில இடங்கள்ல ஒரு சந்தேகம் மாதிரி வரும்போது பாத்தீங்கன்னா அப்படியே உங்க முகமே வருது, அப்படியே வார்த்தைகள் பதிலுமே எனக்கே வந்துருது உங்க ஸ்டைல்லயே அப்படியே. ஆமாங்கய்யா, ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. இன்னும் நம்ம மேலும் நம்மளுடைய அந்த டீம் நம்ம எல்லாருமே இன்னும் உயர்ந்த நிலைக்கு போகணும்.